இது வாராகி அம்மன் கோயில்.
தீபம் தான்.
இந்த போலாமா?
அருள்மிகு ஸ்ரீ மகா பிரத்தியாங்கர தேவி ஆலயம், பள்ளூர் கிராமம், அரக்கோணம் தாலுகா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள மகா பிரத்தியாங்கிர தேவி ஆலயம். நம்ம பார்த்துனுங்கிறது மகா பிரத்தியாங்கிர தேவி ஆலயம். இந்த ஆலயத்தோட சிறப்பு, வராகினி அம்மனை அடுத்து இருக்கிற இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். இது தீபங்கள் ஏற்றும் மாடம். பல பக்தர்கள் இங்கே தீபங்களை ஏற்றி வழிபாடு செஞ்சு சிறப்பு பலனை அடைவாங்க. பிரத்தியாங்கிர தேவி ஸ்ரீ பிரத்தியாங்கிர தேவி.
இந்த கோயில் நீங்கள் வரணும்னா ரொம்பவும் பள்ளூர் கிராமத்தை அடுத்து வராகினி தேவி கோயிலுக்கு கொஞ்சம் அருகாமையில் இருக்கிற மிகவும் சக்தி வாய்ந்த பிரபலமான அருமையான அம்மன் திருக்கோவில் ஓம் பிரத்யங்கிரா தேவி ஆலயம் பள்ளூர். பள்ளூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் பலவிதமான துன்பங்களுக்கும் பலவிதமான கஷ்டங்களையும் இங்கே வந்து வழிபட்டால் தீர்ந்துடும். அருகாமையில் கோபுரம். இந்த கோயில் நேர்த்திக்கடனுக்காக நிறைய பக்தர்கள் வந்து சிறப்பு பரிகாரங்களும். எவ்வளோ சாமி தீபம்?
10 ரூபாங்க.
பன்னீர் பன்னீர் சோடா ஒன்று கொடுங்க.
15 ரூபா கூடிய. ஆ, கூலிங்கா கூலிங் இல்லாமல்?
நார்மலாகவே கொடுங்க. எப்போ நிறைய ஜனம் இருக்கும் இங்கே?
அமாவாசை அன்னைக்கு.
அமாவாசை அன்னைக்கா? இதோ இப்போ வரப்போகுதுங்களா அமாவாசை?
17ஆந்தேதி.
17. அப்புறம் ஓப்பன் பண்ணுங்க.
ஓப்பன் பண்ணிட்டுங்களா? பண்ணிடுங்க.
சோடா வேணால் பன்னீர் தானே?
பண்ணிடுங்க. ஹலோ. ஆ, ரெடி ஆகலாம் தெரியல ரெண்டுமே. வந்து தானே இருக்கு. ஆ, அதான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் உங்களுக்காகலாம். ஆ.
ஹேங் ஆகி நிற்குது அப்படியே? ஹேங் ஆகி நிற்குது அப்படியே? ஆ. ம் ம். அதான் அதான் பாஸ்வேர்டு தெரியும் அதான். ம் ம். சரி சரி சரி, இதை எடுத்தாந்து கொடுத்துட்டு அதை வாங்கிக்கிறேன்.
குடுத்துட்டீங்களா?
நாளைக்கு வருவேன்.
சோடாவா? ம்.
ஆ சரிங்கண்ணா. ஓகே. பழம் வாங்கி கொடுத்தா அம்மா மடியில் வச்சு போடுவாங்க, சுற்றி போடுவாங்க எலுமிச்சை வாங்கி கொடுத்தா.
இந்த மிளகாய் இதெல்லாம் எதுக்கு சாமி?
அமாவாசை அன்னைக்கு ஹோமத்தில் போடுவாங்க. பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி தோஷம் செய்வினை இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். இதுதான் விசேஷமே. மிளகாய், இழுப்பெண்ணெய், எலுமிச்சம்பழம், கற்பூரம்.
ம். எவ்வளோ சாமி அது?
50 ரூபா செட்டு.
சோடா எவ்வளோ? சோடா
15 ரூபா.
கழுத்துலாம் இல்லையா?
இருக்கு. இருக்கு. ஆ வேறுங்க ஒரு பழமா?
பில்லி சூனியம் போன்ற சில செய்வினைகள் கோளாறுகள் இங்கே வந்தால் சிறப்பாக பரிகாரம் செஞ்சால் சரியாக போகுது. சிறப்பு பரிகார ஸ்தலம். பில்லி சூனியங்கள் மற்ற தீவினைகளின் எதிர்ப்பு சக்தி அதிகம் நிறைந்த திருக்கோவில்.
பில்லி சூனியங்கள் மிகவும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிற பக்தர்கள் இந்த கோயிலில் வந்து பரிகாரம் செஞ்சு உங்களோட கஷ்டங்கள்லேருந்து விடுபடலாம். நம்ம வந்திருக்கிறது ரொம்ப சாதாரண நாள்ன்றதால அதிகப்படியான மக்கள் இல்லை. அமாவாசை தினத்தன்று இந்த கோயில் ரொம்ப நிறைய பக்தர்கள் நீங்கள் வந்து இந்த அம்மனை தரிசித்து செய்வினையிலிருந்தும் பல குறைகள் நிவர்த்தி பண்ணிட்டு போகிறாங்க. மிகவும் சிறப்பான ஒரு ஸ்தலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நட்சத்திரங்களோட தேவர்கள். சந்திரன், அஸ்தம், சித்திரை, அங்காரகன், துலாம், சுவாதி, விசாகம், அக்னி, கன்னி, உத்திரம், சிம்மம், சுக்கிரன், பூரன், மகம், வெள்ளையம்மன், வராகினி, இந்திரன், சூரியன், கடகம், மாரியம்மன், கோரக்கர், அபிராமி, அமிர்த கடேசர், ஆயில்யம், பூசம், புனர்பூசம், மிதுனம், ஈசானியம்,
ஊர்ல சொல்லு. நான் லாஸ்ட்டு 500 நம்பர் தானே சொல்லு. 28.
புதன், கொங்கனார், திருவாதிரை, சிவபார்வதி, கங்கையம்மன், சாட்டைமணி, பழக்காரகீஸ்வரர், வாசமுனை, நந்தினி, பச்சையம்மன், பைரவர்,
லாஸ்ட் அதுதான்.
மிருகசீரிடம் ரிஷபம் சித்ராகுப்தர் குரு மகரிஷி சாய்பாபா பொன்னியம்மன் பெருமாள்
இது
குபேரன் குரு ரோகிணி துர்கையம்மன் இடைக்காட்டு சித்தர் கூர்மமுனி திரௌபதி அம்மன் லட்சுமி நரசிம்மர் ராகவேந்திர ஸ்ரீ கிருஷ்ணர் கிருத்திகை பரணி அஸ்வினி பிரம்மமுனி மேஷம் மாங்காடு காமாட்சி அம்மன் சரபேஸ்வரர் ரேவதி மீனம் வாயு கேது உத்திராடம் புரட்டாதி நட்சத்திரம் சதயம் கும்பம் மூலாம்பிகை போகர் அகத்தியர் சனி வருணன் ஆஞ்சநேயர் சுந்தரானந்தர் திருமூலர் அங்காள பரமேஸ்வரி ஐயப்பன் அவிட்டம் திருவோணம் மகரம் உத்திராடதி நட்சத்திரம் நிருதி ராகு தனுசு பூராடம் மூலம் ரேணுகா பரமேஸ்வரி கமலமுனி மச்சமுனி ஆதிபராசக்தி கோட்டை அனுஷியம் தட்சிணாமூர்த்தி விருச்சிகம் விநாயகர்.
குபேர தேவதா தேவி ரூபத்துவம்
வரேன். ம். வீடியோ.
நேற்று. வாங்க.
ஏய், எந்த வேலை தண்ணி போடு.